This is Hannas Kitchens. இன்றைக்கி செய்ய போகிற டிஷ் வீட் பரோட்டா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேவையான பொருட்கள்: நான் 1 கிலோ கோதுமை மாவு வச்சுருக்கேன். ரீஃபண்ட் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன் 50 கிராம். உப்பு தேவையான அளவு. உருட்டுறதுக்காக மாவு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி. இப்போது செய்முறை. உப்பு போட்டுக்கலாம். நம்ம மாவு எப்படி பிசையலான்னு பார்க்கலாம். உப்பு ஊற்றி தண்ணி கொஞ்சம் ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். நான் நார்மல் வாட்டர் தான் எடுத்து வச்சுருக்கேன், சாதா தண்ணி தான். இந்த மாதிரி பிசைஞ்சுக்குங்க. உப்பு தண்ணி நல்லா கலந்துக்குங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும்.
ஓவரா பண்ணி.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதே மாதிரி எண்ணெய் போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் நமக்கு சாஃப்டாக வரும், லேயர் லேயராகவும் வரும். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா பார்க்கவே? இந்த மாதிரி சப்பாத்திகளை நல்லா பிசைஞ்சிக்குங்க. நல்லா அழுத்தி பிசைங்க சாஃப்டாக. இந்த மாதிரி நல்லா அடித்து பிசையணும். இந்த மாதிரி மாவை இந்த மாதிரி உருட்டி உருட்டி போட்டுக்கலாம். பால் சைஸில் காற்று போகாத மாதிரி மூடி வச்சுக்கணும் நம்ம. ஏன்னா வறட்சி ஆகிடும், ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆகிடும் மாவு. ஸோ அதனால் இந்த மாதிரி உருட்டி உருட்டி நம்ம ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாவு உருட்டிக்கலாம் நம்ம. சப்பாத்தி மாதிரி ஃபுல்லாக உருட்டுங்க. எண்ணெய் கொஞ்சம் தடவிக்கலாம்.
கூலிங்.
இப்படி ஒன் பை ஒன்னாக பண்ணுவோம். அப்போ தான் நமக்கு லேயர் லேயராக வரும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். அப்படி லைட்டாக தேய்ச்சிக்கலாம். எப்படி சூப்பராக இருக்கா? அவ்வளோதான். இந்த மாதிரி தேய்ச்சிட்டிங்கன்னா நம்மளோட பரோட்டா ரெடி ஆகிடும். நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கிறேன். சப்பாத்தி மாதிரி உருட்டிட்டு இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. அவ்வளோதான், வெரி சிம்பிள். நம்ம மைதா மாவுலேயும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் கோதுமை மாவில் செய்கிறேன் இன்றைக்கி நான் வீட் பரோட்டா. உங்கள் வீட்டில் குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மாதிரி உருட்டியாச்சு. இப்போ நம்ம எப்படி சுடலான்னு பார்த்துக்கலாம். பரோட்டா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சப்பாத்தி கட்டையில் போட்டு எடுத்துக்கலாம்.
காப்பாடுங்க.
சப்பாத்தி மாதிரி உருட்டியாச்சு. இப்போ தோசைக்கல்லில் போட்டு நம்ம சுட்டுக்கலாம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நானும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். நான் கேஸ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் நல்லா காயட்டும். இப்போ நம்ம பரோட்டா போட்டு எடுத்துடலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம பரோட்டாவை போட்டாச்சு, வேகட்டும். இப்போ நம்ம லைட்டாக ஆயில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி லேயர் லேயராக இருக்கா. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு எனக்கு பரோட்டா. உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். உங்கள் கையால் நீங்கள் தட்டி விட்டுக்குங்க, சைட்லலாம் சாஃப்டாகிடும். அடுத்த பரோட்டா போட்டிருக்கேன். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விடுங்க. தோசைக்கல் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா கல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்ல. ஸோ அதனால நார்மல் தோசைக்கல்லே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டியால் திருப்பி போட்டாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஆயில் வேணான்னா ஆயில் யூஸ் பண்ண வேணாம். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, ஸோ கொலஸ்ட்ரால்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்களாம் நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணாமல் வெறும் பரோட்டா இந்த மாதிரி திரட்டி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் உங்கள் வீட்டில். நான் எங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தேன், நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். மைதா மாவு வந்தால் மைதா மாவுலையும் பண்ணலாம், கோதுமை மாவுலையும் நீங்கள் பண்ணிக்கலாம். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி பண்ணுறதுனால பண்ணலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் பண்ணியிருக்கேன் பரோட்டா. நல்லா டேஸ்ட்டாக, சாஃப்டாக, சுவையாக, அருமையாக இருக்கும் பரோட்டா. சுவையான அருமையான பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. வீட் பரோட்டா, கோதுமை பரோட்டா. நான் சிக்கன் குருமா வச்சுருக்கேன் அதுக்கு. ஸோ பரோட்டா பார்க்கவே சூப்பராக இருக்கும். நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, என் கெஸ்ட்டு கிட்ட கொடுக்குறேன், அவங்க சாப்பிட்டு சொல்லுவாங்க. பரோட்டா பாருங்கள், லேயர் லேயராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாப்பிடுப்பா.
இது ஒரு மாவுகிட்ட போதே ஒரு பிள்ளை மாட்டிட்டு
நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா லேயர் லேயராகவும் வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.
Thank you.
சாப்பிட்றீங்களா?
என் குழந்தையும் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you.